கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த ட்ரினிட்டி உலகம் யூடியூப் சேனலுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இன்று தாய் திரு அவையானது அன்னை கன்னி மரியாவின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒரு சமயம் இங்கிலாந்துக்கும் ஜெர்மனிக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்ற போது இங்கிலாந்து படைவீரன் ஜெர்மானிய வீரன் ஒருவனை கொல்ல நேர்ந்தது. அப்போது இங்கிலாந்து படைவீரன் ஜெர்மானிய படைவீரனின் அன்னைக்கு இவ்வாறு ஒரு கடிதம் எழுதினான். போர் நிமித்தமாக உங்களது மகனை கொல்ல வேண்டி வந்தது. ஆனாலும் உங்களிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். என்னை மன்னிப்பீர்களா? அதற்கு அந்த தாய் பதில் அளி எழுதினாள், மனதார உன்னை மன்னித்து விட்டேன். போர் முடிந்து நாம் இருவருமே உயிர் வாழ நேர்ந்தால் கிளம்பி வா, என் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகனாக வாழ உன்னை அன்புடன் அழைக்கின்றேன். இக்கடிதம் கண்ட அந்த இங்கிலாந்து நாட்டு படைவீரன் அந்த ஜெர்மானிய தாயின் மன்னிக்கும் அன்பை நினைத்து பெருமிதம் கொண்டான். தாய் என்றாலே எப்போதும் மன்னிப்பவர் தானே. இன்று நாம் பிறந்த நாளை கொண்டாடும் மரியன்னையும் கூட நாம் செய்யும் தவறுகள் மன்னித்து தன்னுடைய மகனிடம் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாள் என்பது ஆழமான உண்மை. வரலாற்றின் பின்னணியில் பார்த்தோம் என்றால், மரியாவின் பிறப்பை குறித்து நூற்றி எழுபதாம் ஆண்டு எழுதப்பட்ட திரு அவையால் அங்கீகரிக்கப்படாத தூய யாக்கோபு நற்செய்தியில் இடம்பெறும் நிகழ்வு. மரியாவின் பெற்றோரான ஜாகினும் அன்னாவும் திருமணம் செய்து இருபது ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இருந்தாலும் அவர்கள் இறைவனிடத்தில் இடைவிடாது ஜெபித்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் ஜாகின் எருசலேம் திருக்கோவிலுக்கு பலி ஒப்பு கொடுக்க சென்றார். அப்போது அங்கிருந்த தலைமை குரு ரூபன் என்பவர் ஜாகினிடம், உனக்கு தான் குழந்தை இல்லையே, பிறகு எதற்கு இங்கு வந்து பலி செலுத்துகிறீர்? உம்முடைய பலியை எல்லாம் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால் தயவு செய்து இங்கிருந்து போய்விடும் என்று கடினமான வார்த்தையை திட்டி அனுப்பிவிட்டார். இதனால் மனம் உடைந்து போன ஜாகின் தனிமையான இடத்திற்கு சென்று ஜெபிக்க தொடங்கினார். இதற்கிடையில் எருசலேம் திருக்கோவிலுக்கு சென்று நீண்ட நாட்கள் ஆகியும் தன்னுடைய கணவர் திரும்பி வராததை கண்ட அன்னா தன்னுடைய கணவர் உண்மையிலே இறந்துவிட்டார் என நினைத்து விதவை கோலம் பூண்டு நின்றார்.
அப்போதுதான் ஆண்டவருடைய தூதர் அவருக்கு தோன்றி, அன்னா, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, நீர் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர், அவருக்கு மரியா என பெயரிடுவீர் என்று சொல்லிவிட்டு சென்றார். பின்னர் வானதூதர் சுவாகினுக்கு தோன்றி அதே செய்தியை அவரிடத்தில் சொன்னார். இச்செய்தியை கேட்ட சுவாகின் மிகவும் மகிழ்ந்தார். வானதூதர் அவர்களுக்கு சொன்னது போன்றே மரியா அவர்களுக்கு மகளாக பிறந்தார். ஆக மரியாவின் பிறப்பு உண்மையிலேயே இறை வல்லமையால் தான் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னால் அது மிகையாகாது. எப்படி என்றால், விவிலியத்தில் நிகழ்ந்த ஒரு சில முக்கியமான நபர்களின் பிறப்பு இறை வல்லமையால் நிகழ்ந்திருக்கிறது. தொடக்க நூலில் பார்க்கிறோம், இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று ஈசாக்கின் பிறப்பை பார்க்கிறோம். நீதிமொழிகள் நூலில் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டு முதல் ஏழு வார்த்தையில் சிம்சோனின் பிறப்பை பார்க்கிறோம். சாமுவேலின் முதல் நூலில் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்து வரை பத்தொன்பது வரை உள்ள இறைவார்த்தையில் சாமுவேலின் வாழ் பிறப்பை பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் இருபத்தி நான்கு வரை திருமுழுக்கு யோவானின் பிறப்பை பார்க்கிறோம். அதே லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வரை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பார்க்கிறோம். இவர்களுடைய பிறப்பை எல்லாம் சாதாரணமாக நிகழ்ந்து விடவில்லை. இறை வல்லமை அங்கே அதிகாரமாக அதிக அதிகமாக செயல்பட்டிருக்கிறது. ஆக மரியாவும் மீட்பின் வரலாற்றில் சாதாரணமான ஒரு நபர் இல்லை. இந்த உலகத்தை உய்விக்க வந்த ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்தவள். எனவே அவருடைய பிறப்பிலும் இறை வல்லமை அதிகமாக செயல்பட்டிருக்கும் என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பாவக்கறை சிறிதும் இல்லாது பிறந்தவர் இயேசு. எனவே இயேசு மாசற்றவராக இருப்பதனால் அவரை பெற்றெடுக்கும் தாய் மரியாவும் மாசற்றவராக இருக்க வேண்டும் என்பதற்காக அவரை கருவிலேயே பாவக்கறை இல்லாமல் தோன்ற செய்கிறார் கடவுள். ஆகவே மரியா கடவுளின் படைப்பில் தனி சிறப்பு வாய்ந்தவராக விளங்குகின்றார். இத்தகைய பல்வேறு சிறப்புகளை கொண்ட மரியாவின் பிறப்பு விழா நான்காம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகின்றது. கிபி முன்னூற்றி முப்பதாம் ஆண்டு புனித எலன் என்பவர் மரியன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டி மரியாவின் பிறப்பு விழாவை கொண்டாடியதற்கான வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த எபிபியோஸ் என்ற கிறிஸ்டோஸ்டல் என்பவர் மரியன்னையின் பிறப்பு விழாவை கொண்டாடியதாக அறிகிறோம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் மரியாவின் பிறப்பு விழா உலகின் பல பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டது. திருத்தந்தை பதினான்காம் பெனடிக்ட் என்பவர்தான் இவ்விழாவை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் எட்டாம் நாள் கொண்டாட பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை மரியன்னையின் பிறப்பு விழா அவ்வாறே கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ஆக திரு அவை வழக்கமாக புனிதரின் தூயவரின் இறந்த நாளை அல்லது அவருடைய விண்ணக பிறப்பை தான் கொண்டாடும், மண்ணக பிறப்பை கொண்டாடுவதில்லை. இதற்கு விதிவிலக்கு ஆண்டவர் இயேசு, திருமுழுக்கு யோவான், அன்னை மரியா. இதை வைத்து பார்க்கும்போது திரு அவை மரியா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் என நாம் புரிந்து கொள்ளலாம். மரியா பாவத்தால் வீழ்ந்து கிடந்த இந்த மானிட சமூகத்தை தன்னுடைய திருமகனால் மீட்டவர். எனவே அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவது என்பது அன்னைக்கும் ஆண்டவருக்கும் பெருமை சேர்ப்பதாகவே இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள்: இறைவனின் தாய், மீட்பரின் தாய் என அன்போடு அழைக்கப்படும் மரியன்னையின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்ப்போம். முதலாவதாக, தேவையில் இருப்போருக்கு இரங்குதல். மரியா தேவையில் இருப்போருக்கு இரங்கும் நல்ல குணம் படைத்த பெண்மணியாக வாழ்ந்து வந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. பேறுகால வேளையிலிருந்த தன்னுடைய உறவுகார பெண்மணிக்கு காடு மலைகளை கடந்து செல்கிறார். ரசம் தீர்ந்து போனதால் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்த கானாவூர் திருமண வீட்டாருக்கு உதவ செல்கிறார். இவற்றையெல்லாம் மரியா யாரும் கேட்காமல் தாமாகவே சென்று செய்கிறார். மரியாவின் பிறப்பு விழாவை கொண்டாடும் நாம் நம்மிடத்தில் அவரிடம் இருந்த இரக்கம் குணம், தேவையில் இருக்கின்ற மக்கள் மீது இரங்கும் குணம் இருக்கின்றதா என சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக நாம் தேவையில் இருக்கும்போதே இறங்கும் போதே மரியாவின் கடவுளின் அன்பு பிள்ளைகளாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் அப்படிப்பட்ட குணம் நம்முடைய உள்ளத்திற்கு ஆறுதலையும் தருகின்றது. இதை யாராலும் மறுக்க முடியாத உண்மை. இந்த உண்மையை விளக்க ஒரு கதை. ஒரு முறை இளைஞன் ஒருவன் ஒரு குருவிடம் சென்று தனக்கிருக்கும் சந்தேகங்களை கேட்டான். நீண்ட நேரம் பூஜை செய்கிறான், நெடுநேரம் தியானம் செய்கிறான், மன அமைதி அடையவில்லை. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுவிட்ட பின்னர் குரு அவரிடத்தில் சொன்னார், உன்னால் முடிந்தவரை ஏழைகளுக்கு உதவி செய். யாரேனும் ஏழை நோயுற்றிருந்தால் சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து அவனுக்கு பணிவிடை செய். அதனால் உனக்கு மன அமைதி உண்டாகும் என்றார். ஆம், தேவையில் இருக்கும் ஒரு ஏழைக்கு உதவும் போது நம்முடைய உள்ளத்தில் மன அமைதி உண்டாகுகின்றது. அதே வேளையில் நாம் மரியாவின் அன்பு பிள்ளைகளாகவும் ஆகின்றோம். இரண்டாவது, கடவுளின் திருவுளத்திற்கு பணிந்து வாழ்தல். மரியா எப்போதும் கடவுளின் திருவுளத்திற்கு பணிந்து வாழ்ந்தவராகவே விளங்கினார் என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது.
வானதூதர் கபிரியல் மரியாவிடம் மீட்பு திட்டத்தை எடுத்துச் சொன்னபோது தொடக்கத்தில் தயங்கினாலும் பின்னர், இதோ ஆண்டவரின் அடிமை, உம்முடைய சொற்படியே ஆகட்டும் என்று சொல்லி இறைவனின் விருப்பம் நிறைவேற தன்னை முழுவதுமாய் கையளிக்கின்றார். ஒருவேளை மரியா மட்டும் வானதூதரின் வார்த்தைக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருந்திருந்தால் நமக்கு மீட்பு கிடைத்திருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. மரியாவின் சம்மதத்தால் நாம் அனைவரும் மீட்கப்பட்டோம் என்பதே உண்மை. இன்றைக்கு நாம் கடவுளின் திருவுளத்திற்கு பணிந்து நடக்கின்றோமா அல்லது அவருடைய நம்முடைய விருப்பத்தின்படி நடக்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் கடவுளின் விருப்பத்தை மறந்து நம்முடைய விருப்பத்தின்படி மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்நிலை மாற வேண்டும். நாம் அனைவரும் மரியாவை போன்று கடவுளின் திருவுளத்திற்கு பணிந்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இறுதியாக மூன்றாவதாக தாழ்ச்சி. மரியாவிடம் விளங்கிய எல்லா நற்பண்புகளையும் விடவும் தாழ்ச்சி என்ற நற்பண்பே மேலோங்கி இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஒருபோதும் தன்னை இறைவனின் தாய் என்று காட்டிக்கொள்ளவில்லை. மாறாக பணிவிடை செய்வதிலே எப்போதுமே மகிழ்ந்திருந்தார். அதனால தான் இறைவன் அவரை மேலும் மேலும் உயர்த்துகின்றார். நாமும் தாழ்ச்சியோடு வாழும்போது இறைவனால் உயர்த்தப்படுவோம் என்பதே உறுதி. ஆனால் வேடிக்கை என்னவென்றால் நம்மிடத்தில் தாழ்ச்சி என்ற நற்பண்பு பெருகுவதை விடவும் ஆணவம் என்ற துர்பண்புதான் அதிகமாக பெருகுகின்றது. அதனால நம்ம மேலும் மேலும் அழிவை சந்திக்கின்றோம். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றில் வாசிக்கின்றோம். இரு மாப்பு ஒருவரை தாழ்த்தும், தாழ்மை உள்ள ஒருவரை உயர்த்தும். இது எவ்வளவு அர்த்தம் நிறைந்த வார்த்தைகள். நம் ஆணவத்தோடும் இருமாப்போடும் இருக்கின்ற போது அழிவுதான் உறுதி. இதையும் ஒரு கதையின் வழியாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஊரில் மிகவும் படித்த அறிஞர் ஒருவர் இருந்தார். தன் கல்வி பற்றி அவருக்கு எப்போதும் அகந்தை உண்டு. ஒரு நாள் அவர் ஒரு குருவை அணுகி தனக்கு நாணம் தருமாறு வேண்டினார். அப்போது வெளியே மழை பெய்து கொண்டிருந்தது. ஞானி அவரிடத்தில் சொன்னார், முதலில் மழையில் போய் நின்று கைகளை உயர்த்தி ஆகாயத்தை பார். படித்தவர் அப்படியே செய்தார். ஆனால் அவருக்கு பிடிக்கவில்லை. குருவிடம் வந்து, கொட்டும் மழையில் முழுக்க நனைந்து ஒரு முட்டாள் போல நின்று கொண்டிருக்கிறேன் என்றார். அதற்கு குரு, முதல் நாளே உனக்கு உன்னை பற்றிய தெளிவு வந்துவிட்டதே, அது நல்லதே என்றார். எல்லாம் தெரிந்தவன் என்ற ஆணவத்தோடு இருந்த அந்த அறி அந்த அறிஞருக்கு குருவின் வார்த்தைகளை சாட்டையாடி போன்றே இறங்கின. அகந்தையினால் அழிவு ஒன்றே மிஞ்சும் என்பதை இந்த கதை நமக்கு எடுத்து கூறுகின்றது. பிரியமானவர்களே, ஆக நாம் ஆணவத்தோடும் அகந்தையோடும் வாழலாம், தாழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்பதை தான் மரியாவின் வாழ்வு நமக்கு கற்றுத் தருகின்றது பிரியமானவர். ஆக பிற அன்னையின் பிறப்பு விழாவை கொண்டாடும் இன்று அவரை போன்ற வாழும் கற்றுக்கொள்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். முதல் நவநாளிலிருந்து இந்த நவநாள் வரை எங்களுக்கு இந்த காணொலிக்கு ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னையின் ஆசீர் உங்களோடு என்றும் இருக்க உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நன்றி.
ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவமே. உன்னைத்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தான் மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். உள்ளம் முழுதும் நீ தந்தாயே தேவனுக்கு, வெள்ளம் போலே அருள் தந்தாளும் தாரகையே. உள்ளம் முழுதும் நீ தந்தாயே தேவனுக்கு, வெள்ளம் போலே அருள் தந்தாளும் தாரகையே. எண்ணில்லா நெஞ்சங்களை இறைவனின் பதம் கொணர்ந்தாய். இறை நிழலாய் நினைவாய் என் வாழ்வில் வருவாய். ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கியத்தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய்.